முடியாத அளவுக்கு கண்டது உண்டு காலையில் ரொம்ப சீக்கிரம் இருந்துச்சேன் அக்கீல அதெல்லாம் நான் வந்து எப்போ லேன் வாங்க போறேன்னு நினைச்சிருந்தோம் அப்படியே பிளான் பண்ணேன் அது அந்த இடத்துக்கு செட் ஆகாது அதனால அப்பயே செக் பண்ணிட்டேன் அட ஊருக்குள்ள கொல்ல பேர் இப்படி சொல்லிட்டு தான் திரியுறாங்களாம் இது என்னாச்சு கமெண்ட் வருதுன்னு நினைக்கிறேன் எனக்கு ஷோ ஆகலன்னு நினைக்கிறேன் செக் பண்ண நான் மதுரை பக்கத்தில் மதுரை மதுரை பக்கத்தில் நான் மதுரை நீங்கள் செலிபிரிட்டியா இப்போ வண்டியா ஜெயிக்க ஏறுறான்னு பார்த்தேன் எனக்கு மனசு சரியில்லைன்னா நான் கொஞ்சம் நேரம் தனியாக இருப்பேன் யாருக்கிட்டே போய்

ராக்கெட்டை விட்டு மூணில் இருக்கேண்ணா சாதிக் தேங்க்யூ சாதிக் லைக் போட்டதுக்கு தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் என்ன வேலை பார்க்கறீங்க ஏன் பிரதர் என் வேலையை அவசியம் சொல்லணுமா உண்மையிலே என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கஷ்டப்படுறேன் அவ்வளோதான் சிம்பிளாக வேறு எதாவது சொல்ல முடியாது ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லுவேன் இன்றைக்கி இல்லை தெரியுமா நல்லது என்ன சாப்பிட்ட ஜெக்கே பரோல கேஷா ஒண்ணுக்குள்ள அம்மா, ஆமா கம்மியா சொல்ற கிரைசு அவ்வளவுதான் நான் இன்னும் தோல்வி என நினைத்தார் என்ன சொல்ல வரீங்க பிரதர் நல்லது ராக்கி ஆமா கோகுல் Please have more fish for you. Okay Stier. Don't worry. Thank you so much. come thank you lords And take care. I'm hungry. ஆ தெரிஞ்சதுன்றதை நான் கவனித்தேன் ஆல் ஃப்ரெண்ட்ஸ் பாய் சி யூ குட் நைட் டேக் கேர் பாய் எப்போ தோன்றும் சொல்லு ஒன்றும் இல்லை ஓகே அவசியம் சொல்லுவோம் மதுரை சிவா அது என்னோட விருப்பம் போயிட்டுல ஓயே லைக் பண்ணாதான் லைக் போடுங்க ஜாயின் பண்ணுறது பிடிச்சா ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஜெக எப்படி போச்சு நீலே நல்லா போச்சா எப்படி இருக்க நான் லைவ் இவங்க நேற்று வரலன்னு நினைக்கிறேன் நிம்மதியாக இருந்த நான் வராமல் நான் வந்தாலே பிடிக்கல நிறுத்தி நிறுத்தி பேசணுமா பேசறேண்ணா புரியலை ரசி தம்பி உப்புமா சாப்பிட்டியா